வணக்கம் நண்பா நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டெத் கேமோட அடுத்த எபிசோட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால நேரேட் பண்ணுது. ஸோ இந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஓப்பனிங் சீன்லேயே லாஸ்ட் எபிசோட்ல முடிச்சா அந்த சீன் தான் போகுது. மதியம் அவளுக்கு வந்த கனவை அங்க இருந்தவங்க கிட்ட சொல்ல போகும்போது அந்த ஸ்கேரி பொண்ணு திடீர்னு அங்க வரா. அவளை பார்த்து அங்க இருந்து எல்லாருமே ஷாக் ஆக உடனே அந்த பொண்ணு உங்களுக்கான அடுத்த கேம் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்ல இன்னுமே பயந்து போயிடுறாங்க. உடனே ராகவும் அடுத்த கேம் நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகும்னு சொன்ன உண்மைதான், ஆனா சில தவிர்க்க முடியாத காரணத்தினால அடுத்த கேம் இப்பவே ஸ்டார்ட் ஆக போகுது. என்ன தவிர்க்க முடியாத காரணம்? உங்க உலகத்துல தான் ரூல்ஸ் உங்க உயிரை மதிப்பீங்களே, அப்படி இருக்கும்போது நீங்களே ரூல்ஸை மீறுறீங்க. உண்மைதான், எங்க உலகத்துல ரூல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா ஒரு திருத்தம், நாங்க ஒன்றும் ரூல்ஸை மீறல, அந்த ரூல்ஸ்ல சின்ன சேஞ்ச் தான் கொண்டு வந்திருக்கோம். அதனால அடுத்த கேம் இப்போதான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த கேம் என்னன்னு டைம் வேஸ்ட் பண்ணாம நான் உடனே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி அவ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த இடம் கடற்கரையா மாறுது. அதை பார்த்து அங்கிருந்து எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. அந்த கடற்கரைக்கு பக்கத்துல ஒரு காடுமே இருக்கு. அப்போ அந்த ஸ்கேரி பொண்ணும் உங்களுக்கான அடுத்த கேம் இங்க தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனா நல்லா ஞாபகம் இருக்கட்டும், டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கேமுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம் 2 மணி 30 நிமிடங்கள். அந்த டைமுக்குள்ள நீங்க இந்த கேமை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அந்த கடலுக்கு நடுவுல ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுக்குள்ள ஒரு சின்ன பெட்டி இருக்கு. அந்த பெட்டிக்கான சாவியை கண்டுபிடிச்சு நீங்க அந்த பெட்டியை திறக்கணும். ஆனா அந்த சாவியை கண்டுபிடிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. ஆனா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, இப்போதான் நாம ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம் இல்லையா? அதனால இந்த கேமை நீங்க ஈஸியா பினிஷ் பண்றதுக்கு நான் உங்களுக்கு ஃபேவர் பண்றேன். உங்கள ஒருத்தருக்கு அந்த பெட்டிக்கான சாவி என்னன்னு தெரியும். ஆனா அந்த ஒருத்தரை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். சோ சீக்கிரமா செயல்பட்டு அந்த ஒருத்தரை கண்டுபிடிச்சு ஈஸியா அந்த பெட்டியை திறக்கிற வழியை பாருங்க. நான் மறுபடியும் சொல்றேன், டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நீங்க போற வழியில ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, ஏன்னா வழிபோக்கனோட தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவ சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அதுக்கிட்ட நம்ம ராகவும் நாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு பெட்டியை தான் திறக்கணுமா? ஆமா, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல, என்னால புரிஞ்சுக்க முடியுது. நீங்க எல்லாரும் இந்த கேமை விளையாட ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. சோ உங்களோட ஆர்வத்தை நான் கெடுக்க விரும்பல. டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த கேமை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், டைம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவ மறைஞ்சு போயிடுறா. அவ மறைஞ்ச அடுத்த நிமிஷம் அந்த இடத்துல டைமர் ஆன் ஆகுது. அப்போ நம்ம ராமரும் 2.5 மணி நேரமா, அவ்வளோ நேரம் எதுக்காக இந்த கேம் கொடுத்துருக்காங்க, ஒருவேளை அந்த தீவுங்கிறது ரொம்ப தூரமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி கேட்க, அதை கேட்டு நம்ம ராகவும் ரொம்ப தூரம்லாம் கிடையாது, அங்க பாருங்க அப்படின்ற மாதிரி அந்த தீவை கை காட்டுறாரு. ஏன்னா கண்ணு கெட்டுற தூரத்துல தான் அந்த தீவுமே இருக்கு. அதை பார்த்து அங்க இருந்த எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆக, அப்போ ரவியும் இங்கே நின்று பேசிட்டு இருக்கிறதுனால எதுவும் ஆக போறதில்ல, அந்த இடத்துல மொத்தம் 6 போட் இருக்கு, நாமளும் மொத்தம் 60 பேர் இருக்கோம், 10 10 பேரா போனாதான் இங்க இருந்து அந்த தீவுக்கு போக முடியும், அதுவும் எல்லாராலையும் போக முடியும். சோ நாங்க மொத்தம் 5 பேர் இருக்கோம், நீங்களும் 5 பேர் இருக்கீங்க, நாம ஒரு டீம் ஆகிறது தான் சரி அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ராகவும் திரும்பிக்கிட்டே நாங்க 5 பேர் இல்ல 6 பேர் அப்படின்ற மாதிரி சொல்லி திரும்பி பாக்குறான். அப்போதான் ஒரு விஷயத்த நோட் பண்றான், அந்த இடத்துல மதி இல்ல. அதை பார்த்து அவன் ரொம்பவே பதறி போயிடுறான். மதி எங்க அப்படின்ற மாதிரி கேட்கதான் அங்கிருந்து எல்லாருமே நோட் பண்றாங்க, அவங்க கூட இருந்த மதி இப்போ காணாம போயிட்டான்னு சொல்லிட்டு. அதை பார்த்து நம்ம ராமரும் பதறி போயிட்டு இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்தா, அதுக்குள்ள எங்க போயிட்டா, நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி கிளம்பும் போது நம்ம ராகவும் நானும் வரேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் நம்ம மதிய தேட போவாங்க. அதை பார்த்த சரத் அவங்கள ஸ்டாப் பண்ணி, அந்த லேடி சொன்னதை கேட்டீங்களா இல்லையா, நம்மள ஒருத்தருக்கு அந்த பெட்டிக்கான சாவி என்னன்னு தெரியும், அந்த ஒருத்தரை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நீ என்ன சொல்ல வர, அந்த ஒருத்தர் நம்ம மதியா? எக்ஸாக்ட்லி, மதியை நம்ம கண்டுபிடிச்சாதான் அந்த பெட்டிக்கான சாவியையும் நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டு நம்ம ராகவ், அதுக்கு ஃபர்ஸ்ட் இது என்ன கேம்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த லேடி சொன்னதை கேட்டியா இல்லையா, அந்த தீவுக்குள்ள இருக்க அந்த பெட்டியை கண்டுபிடிக்கணும், அந்த பெட்டிக்கான சாவியை கண்டுபிடிக்கணும், அண்ட் அந்த பெட்டியை திறக்கணும். அங்கதான் எனக்கு சந்தேகமே வருது, ஒரு சின்ன பெட்டியை திறக்கிறதுக்கு இதுக்கு 60 பேரு அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்க திடீர்னு ஒரு சிங்கம் கத்தனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பயங்கரமான ஒரு சத்தம் கேக்குது. எல்லாரும் பதறி போய் திரும்பி பாக்குறாங்க, ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னன்னா அந்த பெட்டியை கண்டுபிடிக்கிறதுக்காக ரெண்டு படகுல 10 10 பேர் போயிருக்காங்க. அந்த சமயம் கடலுக்கு அடியில இருந்து டிராகன் உருவம் கொண்ட ஒரு மிகப்பெரிய ராட்சச உயிரினம் ஒண்ணு வெளியே வருது. அண்ட் அங்க வந்த மக்களை அந்த தீவுக்கு போக விடாம தடுத்து அவங்கள தாக்கி அந்த மக்களை சாப்பிடவும் ஆரம்பிக்குது. ரெண்டு படகுல போன எல்லாருமே அதே இடத்துல இறந்து போயிடுறாங்க. அதை பார்த்து எல்லாரும் ஷாக்காக உடனே குணா, ஆமா என்னது இது? இதுதான் அந்த வழிபோக்கன். வழிபோக்கனா? அந்த லேடி சொன்ன அந்த வழிபோக்கனா இது? ஆமா அதேதான். இப்போ புரியுது அந்த சின்ன பெட்டியை திறக்கிறதுக்கு எதுக்கு 60 பேருன்னு. ஏன்னா கேம் ஸ்டார்ட் ஆனதும் நம்ம எல்லாரும் ஒன்னா தான் அந்த தீவை நோக்கி போவோம். அப்போ அந்த ராட்சச உயிரினம் நம்மள அட்டாக் பண்ணும். குறைஞ்சது 40 பேர்த்தையாவது அது கொன்னுடும். மீதி இருக்க 20 பேர் தான் அந்த தீவுக்கு போவோம். அந்த 20 பேர் தான் அந்த பெட்டியை திறக்கிறதுக்கு கொஞ்சமாவது ட்ரை பண்ணுவோம். ஸோ பக்காவா பிளான் பண்ணி தான் இந்த கேமை அவங்க உருவாக்கி இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்றது, எப்படி மதிய காப்பாத்துறது, எப்படி அவளை கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி ராமர் கேட்க, அதை கேட்ட நம்ம ரவியும் அதுக்கு முதல்ல நம்ம அந்த தீவுக்கு போகணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நான் போய் அந்த டிராகனோட கவனத்தை திசை திருப்புறேன், அதுக்குள்ள நீங்க அந்த தீவுக்கு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட லாவண்யாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, அது என்ன புழுவா நசுக்கி தூக்கி போட்டு போறதுக்கு? டிராகன் உன் கண்ணு முன்னாடி தானே அத்தனை பேர்த்த தாக்கி கொன்னுச்சு, அப்படி இருந்தும் நீ அதை அட்டாக் பண்ண போறேன்னு சொல்ற அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவப்பட, அதை கேட்டு நம்ம ராகவும் உன்னோட ஐடியா நல்லதா இருக்கு, ஆனா நீ போக வேணாம், நான் ஸ்விம்மிங்ல சாம்பியன், அது மட்டும் இல்லாம குறிப்பாத்து அம்பு விடமும் எனக்கு நல்லா தெரியும், சோ இதை என்னால ஈஸியா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்ட ராமரும் நீ சொல்றதும் சரிதான், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு, சரி உன்கிட்ட ஏதாவது ஐடியா இருக்கா, நீ எப்படி அந்த டிராகனோட கவனத்தை திசை திருப்ப போற? நாம முதல்ல வில்லம்ப ரெடி பண்ணணும், ரெடி பண்ணதுக்கு அப்புறம் அந்த டிராகனுக்கு இடது பக்கமா நான் போறேன், அதோட கவனத்தை நான் திசை திருப்புறேன், நான் அதை காயப்படுத்துறேன், நிச்சயமா அதுக்கு காயத்தை ஏற்படுத்துனவங்க தான் முதல்ல அது கொல்ல ட்ரை பண்ணும். ஸோ அந்த சமயத்துல எங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல ஒரு சண்டை நடக்கும், அப்போ நீங்க அங்கிருந்து எப்படியாவது அந்த தீவுக்கு போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்ப எல்லாரும் பின்னாடி ஒரு காடு இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு போயிட்டு வில்லம்பு தயார் பண்ணலான்னு போறாங்க. அது நைட் டைம்ன்றதுனால வந்துட்டு ரொம்பவே இருட்டா இருக்கு. உடனே ராமரும் ரெண்டு கல்லை எடுத்து அங்க காஞ்சி இருக்க இலையெல்லாம் எடுத்து நெருப்பு பத்த வைக்கிறாரு. அண்ட் அந்த நெருப்பு அணைய விடாமலும் பாத்துக்கிறாரு. மத்தவங்க எல்லாரும் வில்லையும் அம்பையும் ரெடி பண்றதுல ரொம்பவே தீவிரமா இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அவங்களுமே வில்லம்பெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம ராகவோட திட்டத்தை நிறைவேற்றலான்னு போறாங்க. ராகவ் சொன்ன மாதிரி அந்த டிராகனுக்கு இடது பக்கமா போறான். அண்ட் அந்த டிராகனை அட்டாக் பண்ணவும் ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேத்துக்கு நடுவுல பயங்கரமான சண்டை நடக்குது. அந்த சமயத்துல மத்தவங்களும் அந்த டிராகனை ஏமாத்தி அங்கிருந்து அந்த தீவை நெருங்கிட்டு இருக்காங்க. பட் இந்த பக்கம் நம்ம ராகவ் கையில வச்சிருந்த அம்பு எல்லாமே தீந்து போகுது.
அதை பார்த்தாம ரொம்பவே ஷாக் ஆகுறான். ஸோ இதோட தான் இந்த எபிசோட நான் ஃபினிஷ் பண்றேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.